அனைவருக்கும் வணக்கம். நாம் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிற வேளையில நமக்கு கடந்த எபிசோடில் தாவரவியல் விஞ்ஞானி ஐயா குமார் அவர்கள் காளான் பற்றி பல்வேறு செய்திகளை சொல்லியிருந்தார். இன்று நமக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொல்ல போகிறார். குறிப்பாக காளானுக்கும் மனிதனுக்குமான உறவு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது என்ற ஒரு ஆதாரத்துடனான செய்தியை நமக்கு அவர் பகிர இருக்கிறார். நமக்கு தெரிந்த ஒரு பெயர் ஐஸ்மேன் என்று சொல்லப்படுகிற இந்த சொல்லாடல் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இந்த ரெண்டாவது எபிசோட்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான காளான் பற்றிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். காளான் என்பது நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் ஏதோ இன்னைக்கு நேற்றுக்கு தான் நம்ம அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணமாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இந்த லோக்கல் ஏரியாவில் வெறும் பானிபூரி தான் போடுவாங்க, காளான் அவ்வளோ இருக்காது. இப்போ எங்கே பார்த்தாலும் காளான் கிடைக்குது. பானிபூரியும் காளானும் எந்த கடையில் இருந்தாலும் நீங்கள் பார்க்க முடியும். அப்படின்னா இப்போ தான் இந்த காளான் அவ்வளோ ஃபேமஸ் ஆகுதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இல்லை. இந்த காளானுக்கும் மனிதனுக்குள்ள தொடர்பு ரொம்ப பழமையானது. 5000 வருடங்களுக்கு மேலாக இது பழமையான ஒரு பழக்கம்தான் மனிதனோடு கூட இருக்கிறது. இந்த காளானுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் ஐஸ்மேன் அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேள்விப்படலைன்னா ஒரு ஐஸ்மேன் என்கிற ஒரு இத்தாலியன் ஆல்ப்ஸ் என்கிற ஒரு இடத்துல பனிகளுக்கு இடையில் சிக்கி மரித்து போயிருந்த ஒரு உடலை கண்டெடுக்கிறார்கள். அந்த உடலுக்கு பேர் தான் ஐஸ்மேன். அந்த ஐஸ்மேனுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க, ஓட்ஸி. ஓட்ஸின்னு ஒரு பேர் கொடுத்துட்டு அந்த ஐஸ்மேனை எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. யார் ஆராய்ச்சி பண்றாருன்னா கப்பாசோ அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து ஒரு ஆந்த்ரபாலஜிஸ்ட். அவர் வந்து இந்த ஐஸ்மேனை ஆராய்ச்சி பண்றார். செப்டம்பர் 1991 கண்டெடுக்கப்பட்ட இந்த ஐஸ்மேன், ஓட்ஸி என்கிற ஐஸ்மேன், அவரை ஆராய்ச்சி, அவர் உடலை ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த உடலை ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த இத்தாலியில வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த உடல்ல ஒரு 2 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிடைக்குது. ஒன்று, அவருடைய கழுத்தை சுற்றி இருக்கிற ஒரு மாலை. ரெண்டாவது, அவர் வந்து ஒரு பவுச் ஒன்று வச்சுட்டு இருக்கார். அந்த பவுச்சில் இந்த ரெண்டுத்துலேயும் ஒரு காளான் வந்து கண்டெடுக்கிறாங்க. அந்த கழுத்தை சுற்றி இருந்த காளான் பேர் வந்து பிர்ச் பாலிபோர். அவருடைய பவுச்சில் இருந்த காளான் பேர் வந்து டிண்டர் பாலிபோர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு காளானையும் எடுத்து யோசிக்கிறாங்க.
இப்போ இந்த ஐஸ்மேனுடைய ஏஜ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா ஒரு 5000 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5000 என்பது கிட்டத்தட்ட மனிதன் தோன்றின வருடங்களுக்கு ரொம்ப கிட்ட. 6000 வருஷம் மனிதன் தோன்றி ஆகுதுன்றாங்க. இவன் வந்து ஒரு 5000 வருஷத்தை சேர்ந்தவன் அப்படின்றால் அவ்வளோ முன்பதாகவே மனிதனுக்கு காளான்களை பற்றி அறிவு இருந்திருக்கிறது, நிறைய தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ இவன் இதை எதுக்காக எடுத்துன்னு போயிருப்பான் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால் இந்த ரெண்டு காளான்களுடைய ப்ராப்பர்ட்டி என்னன்னு சொல்லி பார்க்குறாங்க. அதாவது அந்த பிர்ச் பாலிபோர் என்பது பாலிபோரஸ் பெட்டுலினஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காளான் இருக்கிறது. அந்த காளானையும் அவங்க கண்டுபிடிச்சி ஃபோமஸ் ஃபோமன்டேரியஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காளானை தான் அவர் எடுத்துகிட்டு போகிறார். இந்த ரெண்டு காளானுடைய ப்ராப்பர்ட்டி என்னன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியினோட முடிவில் சொல்கிறாங்க, இது வந்து சில நோய் எதிர்ப்பு சக்திகளை மனுஷனுக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ இவர் கழுத்தில் கட்டிட்டும் போது நோய் எதிர்ப்பு சக்திகளை அவருக்கு கொடுக்கறதா அந்த நினைப்போடு அவர் கட்டியிருக்கலாம். இல்லைன்னு சொன்னா நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, காத்து கருப்பு நம்மை அண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவர் கழுத்தில் கட்டியிருக்கலாம். ஒருவேளை அது மேல ஒரு பயம் இருந்து அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர் கழுத்தில் அணிந்திருக்கலாம் என்று ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இன்னொரு பாலிபோர் அவருடைய பவுச்சில் வச்சிருந்தார் இல்லையா, அந்த பாலிபோர் எதுக்கு வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து ஜுரத்தை சுகமாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. ஜுரம் மட்டும் இல்லை, நிறைய நோய்க்கு அது ஒரு மருந்தா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படின்னா இதுல ஏதோ ஒரு மருத்துவத்தன்மை இருப்பதனால இவர் ஏதோ ஒரு வியாதியில இருந்து அதுக்காக அதை எடுத்துட்டு போயிருப்பாரு. அந்த சமயத்துல ஏதோ ஒரு அழிவு ஏற்பட்டு அவர் அந்த ஐஸ்குள்ள புதஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. எதை எப்படி இருந்தாலும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கற்கால மனிதனுக்கும் காளான்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருந்திருக்கிறாங்க. அதை தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தியும் இருக்கிறாங்க. சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இந்த நெருப்புல இந்த காளான்ல நெருப்புல பற்ற வச்சுட்டு அந்த நெருப்பை எடுத்துட்டு போறதுக்கு கூட பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த பிப்டோபோரஸ் பெட்டுலினஸ் ஆகட்டும், இன்னொரு ஃபோமஸ் ஃபோமன்டேரியஸ் ஆகட்டும், இதுல நெருப்பு பண்ணி விட்டுட்டீங்கன்னா ஒன்ஸ் இந்த நெருப்பு ரொம்ப நேரத்துக்கு வச்சிருக்கலாம் அணையாம.
அந்த காலத்தில் கரண்டி எல்லாம் கிடையாது நெருப்பு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நீங்கள் ஒரு 50 வருஷம் முன்னாடி, 30 வருஷம் முன்னாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் வீட்டில் தீப்பெட்டி கிடையாது. பக்கத்து வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, கரண்டியில் நெருப்பு எடுத்துகிட்டு வந்து அடுப்பு பற்ற வைப்பாங்க. அப்போது இவர்கள் நெருப்பை எடுத்து செல்வதற்காக கூட இந்த காளானை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆராய்ச்சியாளர் சொல்றார். இப்படி மனிதர்களோடு கூட ஒன்றாக பின்னி பிணையப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் மனிதனுக்கும் காளானுக்கும் இருந்ததை இந்த ஐஸ்மேன் என்கிற ஓட்சி மூலமாக நாம் பார்க்கலாம். நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறது ஓட்சி அவருடைய படம். அவர் உபயோகித்த அந்த காளான் எல்லாத்தையும் நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதான் மனிதனுக்கும் காளான்களுக்கும் இருந்த தொடர்பை நமக்கு வெளிக்கொண்டு வந்தது. இத்தனை வருஷம் தெரியல, பட் இப்போ நமக்கு இது தெரிந்திருக்கிறது. இன்னும் அநேக ஆராய்ச்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக மனிதனுக்கும் காளான்களுக்கும் இருந்த நெருக்கத்தை நாம் பார்க்க முடியும். இந்த காளான்களுக்கும் மனிதருக்கும் இருந்த தொடர்பு 5000 வருடம், அதுதான் நமக்கு பதிவுகள் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை அதற்கு முன்பதாக இன்னும் சில எவிடன்ஸ் கிடைச்சா அதுக்கு முன்பதாக கூட நமக்கு தொடர்பு இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு 5000 மனிதனுக்கும் காளான்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எபிசோடில் நாம் மற்றொரு காளான் பற்றிய தகவலோடு சந்திக்கலாம்.